Mohan G இயக்கத்தில் richard rishi முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் draupathi 2 திரைப்படம் வரலாற்று பின்னணியுடன் உருவாகி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தில் ரக்ஷனா இந்துசுடன் நட்டி நட்ராஜ், வேல ராமமூர்த்தி உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். நேதாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகும் இந்த படத்திற்கு பிரபல இசையமைப்பாளர் ghibran இசையமைத்துள்ளார். இந்த படம் பதினான்காம் நூற்றாண்டின் மறைக்கப்பட்ட போசலர் வரலாற்றை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளில் இந்த படம் வெளியாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெளியீடு என அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் தற்பொழுது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி வெளியீடு செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் ஆறு அண்ணல் கண்டர் எழுதிய திருவண்ணாமலையை ஆண்ட வல்லாள மகாராஜா வரலாற்று என்ற நூலை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டதாக டிஸ்கிளைமர் காட்டுகின்றது. பின்பு ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் பொழுது ரக்ஷனா இந்துசுடன் நடித்துள்ள கதாபாத்திரம் மக்களிடம் பேசும் பொருளாகியுள்ளது. நெருப்பில் இருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி, அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன் என்கிற வசனம் கதையின் அடிப்படை உணர்வை வெளிப்படுத்தியிருக்கின்றது. அதன் பின்பு நாயகன் அறிமுகம் காட்டுகிறார். வீரசிம்ம காடவராயன் என்ற கதாபாத்திரத்தில் richard rishi வருகிறார். ட்ரெய்லரில் இந்துஸ்தானில் கலாச்சார பரபரப்பில் சுல்தானியர்கள் நிகழ்த்திய ஒரு தீராத அதிர்வு என்ற வாசகம் இடம்பெறுகின்றது. அதன் பின்னர் சுல்தானிய மன்னர்கள் தங்கள் நம்பிக்கை இந்து மக்களிடம் திணிப்பதும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் நபர்களை கொலை செய்வதும் போன்ற காட்சிகள் காட்டுகின்றன. இரு மன்னர்களிடையே நடக்கும் மோதல் யார் இறுதியில் வெற்றி பெற்றார்கள் என்பதை குறிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த மோதலின் பின்னணியில் பெண்களின் தியாகம் மிக முக்கிய பங்கு வகிப்பதை ட்ரெய்லர் வலியுறுத்துகிறது. போராட்டத்தில் வீரத்துடன் சேர்ந்து பெண்களின் தியாகமும் முக்கியமானதாகும் என்பதை வலியுறுத்தும் வசனம் ட்ரெய்லரில் இடம்பெற்றுள்ளது. போற்றப்பட வேண்டியது வீரம் மட்டுமல்ல, பெண்களின் தியாகமும் தான். இந்த வசனம் படத்தின் மைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றது. வரலாற்று போராட்டங்களில் பெண்களின் பங்கு, அவர்களின் தியாகம் மற்றும் சமூகத்தில் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் ஆகியவை படத்தின் முக்கிய அம்சமாக காட்டுகின்றன. draupathi 2 திரைப்படம் வரலாற்று உண்மைகள், சமூக அரசியல், கலாச்சார மோதல்கள் மற்றும் பெண்களின் தியாகம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பார்வையாளர்களுக்கு வித்தியாசமான அனுபவத்தை அளிக்கிறது என ட்ரெய்லர் வெளியீட்டிலேயே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக உள்ளதால் ரசிகர்களிடையே பெரும் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.